அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ் இலக்கண பகுதியில் தொழிற்பெயர் வினையாலணையும் பெயர் இதோட விளக்கத்தை பார்க்கலாம். அதாவது தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னா, ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர் எனப்படும். இதுதான் தொழிற்பெயரோட விளக்கம். அதாவது ஒரு செயல் இருக்கும், நம்ம செய்யக்கூடிய செயலுக்கு வினைன்னு நம்ம சொல்லுவோம். அதோட பெயர், நம்ம செய்யக்கூடிய அந்த செயலுக்கு ஒரு பெயர் இருக்குமா இல்லையா, அந்த பெயர் தான் தொழிற்பெயர். இந்த தொழிற்பெயர் பார்த்தோம் அப்படின்னா எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் இது வரும். சரியா? இது நல்லா தெரிஞ்சுக்குங்க. தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. இது படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும். நம்ம மூவிடங்கள் படிச்சிருப்போம். தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு படிச்சிருப்போம். இதில் படர்க்கை இடத்துல மட்டும்தான் வரும், தன்மை முன்னிலையில் வராது. எடுத்துக்காட்டு பார்த்தா உங்களுக்கு புரியும். அதாவது படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா என்னது, ஒரு செயல், நம்ம ஒரு செய்யக்கூடிய செயலோட பெயர். படித்தல் அப்படின்னா படிக்கின்ற செயல், ஆடல்னா ஆடுதல், நடித்தல் நம்ம நடிக்கிறோம்ல அதை பொறுத்து, எழுதுதல்னா நம்ம எழுதக்கூடியது. இதெல்லாம் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு செயலை குறிக்கக்கூடியது. சரியா? செயலை குறிக்கக்கூடிய அந்த பெயரை தான் தொழிற்பெயர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த தொழிற்பெயரை பார்த்தோம் அப்படின்னா எத்தனை வகையாக பிரிக்கலாம்னா, விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதநிலை தொழிற்பெயர், முதநிலை திரிந்த தொழிற்பெயர், இந்த மாதிரி நம்ம வகைப்படுத்தலாம். இப்போ முதல்ல நம்ம என்ன பார்க்கலாம் அப்படின்னா விகுதி பெற்ற தொழிற்பெயர். விகுதி அப்படின்னா என்னது, ஒரு சொல்லோட இறுதியில் வரக்கூடியது தான் விகுதின்னு சொல்லுவோம். இப்போ நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை இந்த பெயர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இதில் நட, உண், வாழ் இதெல்லாம் என்னது, இந்த வினை ஆகிய வினை பகுதிகள். வினைனா என்னது, செயல். நம்ம செய்யக்கூடிய பகுதி என்ன, நம்ம என்ன செயல் செய்கிறோம் அப்படிங்கிறத வினைன்னு சொல்லுவோம். நடத்தல்ல என்ன செயல், நட நட, உண்ணல்ல உண், வாழ்வுல வாழ், வாழ்க்கையில் வாழ். இதெல்லாம் என்னதுன்னா வினைப்பகுதி. இந்த பகுதிகள், பகுதி அப்படின்னா ஒரு சொல்லோட முதல்ல வர்றது பகுதி, இறுதியில் வரக்கூடியது விகுதி. இதை தெரிஞ்சுக்குங்க. இறுதியில் வரக்கூடியது பாருங்க, விகுதின்னு சொல்கிறோமா இல்லையா, அந்த வினை சொல்லோட நட நட அப்படிங்கிற நட, உன், வாழ் இதோட விகுதி பார்த்தோம் அப்படின்னா எதில் முடியுது, தல், அல், வு, கை இந்த மாதிரி முடியுதா இல்லையா? அப்போ இந்த விகுதிகளோடு சேர்ந்து என்னவா மாறுது அப்படின்னா தொழிற்பெயராக மாறுது. நடத்தல், உண்ணல், வாழ்வு, வாழ்க்கை இந்த மாதிரி தொழிற்பெயர்களாக மாறுகிறது.
என்னென்ன அப்படின்னா இந்த மாதிரி நட, உன், வாழ் இந்த மாதிரி வினைப்பகுதி வந்து எதோட சேருது? விகுதிகளோட. என்ன விகுதிகளோட? தல், அல், உ, கை இந்த மாதிரி விகுதிகள்லாம் சேர்ந்து அது வந்து தொழிற்பெயராக வந்து மாறுது. சரியா? இந்த மாதிரி வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது தான் விகுதி பெற்ற தொழிற்பெயர். சரியா? இதுதான் என்னன்னு சொல்கிறோம், விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதாவது அது என்னென்ன விகுதிகள் வரும் அப்படிங்கிறது இங்கே கொடுத்துருக்கோம், நல்லா பார்த்துக்குங்க. இறுதி எழுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த வினைப்பகுதிகளோட விகுதி தொழிற்பெயர் என்னென்ன வரும்னா தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, வு, தி, சி, we, my. இந்த மாதிரி விகுதி எழுத்துக்கள் இந்த மாதிரி முடியும் நீங்கள் பார்த்தீங்கன்னா. அப்போ இந்த மாதிரி விகுதி இருக்கக்கூடிய இந்த தொழிற்பெயர் வந்து விகுதிகளாக மாறும். இதை தெரிஞ்சுக்குங்க, இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. சரியா? அடுத்து வந்து இதோட எடுத்துக்காட்டுலாம் நான் பார்த்தோம்னாவே உங்களுக்கு புரியும். எடுத்துக்காட்டு கொடுத்துருக்கேன் பாருங்கள். இப்போ தருதல், இதில் தரு அப்படிங்கிறது என்னது? பகுதி. தல்னா விகுதி. இப்போ வில் வந்து எதில் முடிஞ்சிருக்குது? விகுதி வந்து எதில் முடிஞ்சிருக்குன்னா தல் அப்படின்னு தொழிற்பெயரோட முடிஞ்சிருக்கு. அப்போ தருதல் அப்படிங்கிறது விகுதி பெற்ற தொழிற்பெயர். அதே மாதிரி பாருங்கள், கூறல். இதில் கூறு அப்படிங்கிறது என்னது? பகுதி. இதில் அல், கூறல். இதை பிரித்து பார்த்தா கூறு கூட்டல் அல், பிரித்து பார்த்தா தெரியும் அல் அப்படின்னு முடியுது. அல்ல முடியறதுனால இது விகுதி பெற்ற தொழிற்பெயர். ஏன்னா விகுதியில் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், இந்த தொழிற்பெயர் இதெல்லாம் விகுதிகளாக வரணும். தல், அல் அப்படிங்கிறது ஒவ்வொன்றுக்கும் நம்ம எடுத்துக்காட்டு பார்க்கலாம். ஆட்டம்னா என்ன விகுதி வருது? அம், ஆட்டம். அடுத்து விலை, ஐ. விலை என்ன வருது விகுதி? ஐ. வருகை, கை. பார்வைனா வை. போக்கு, கு. நட்புனா பூ. மறைவு, வு. மறதி, தி. உணர்ச்சி, சி. கல்வி, வி. செய்யாமை, மை. இந்த மாதிரி ஒரு வினைப்பகுதியோட வினைப்பெயர் பகுதிகளோட இந்த மாதிரி விகுதி சேர்ந்து வரக்கூடியது தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வந்துச்சுன்னா இது வந்து விகுதிற்ற தொழிற்பெயர். சரியா? அடுத்து நம்ம பார்க்கக்கூடியது முதநிலை தொழிற்பெயர்னா என்னன்னு பார்க்கலாம். முதநிலை தொழிற்பெயருக்கு இங்கே ஒரு ரெண்டு தொடர் கொடுத்துருக்கோம் பாருங்க. வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இந்த தொடரில் பாருங்க, இடி கொதி இந்த சொற்கள் வந்து எதை குறிக்குது? இடித்தல் கொதித்தல் அப்படிங்கிற சொற்களோட பகுதி தான் இது. இப்போ இடித்தல்ல பகுதி என்னது? இடி. கொதித்தல்ல பகுதி என்னது? கொதி. இது விகுதிகள் வந்து தள்ள முடிஞ்சிருக்கு, அப்போ தொழிற்பெயர் தான். இப்போ இடித்தல் கொதித்தல் இந்த சொற்களோட பகுதி தான் இடி கொதி. ஆனால் இது பார்த்தோம் அப்படின்னா ஏவல் ஒருமை வினையாக அமையும். இப்போ இந்த இதில் பார்த்தோம் அப்படின்னா வினைச்சொற்களின் பகுதியை முதநிலை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வினைச்சொற்களோட பகுதி என்ன சொல்கிறோம்? முதநிலை. முதல்ல வரனா இது முதல் நிலை. இடி கொதி அப்படிங்கிறது நம்மளுக்கு வந்து அர்த்தம் தரக்கூடியது, அது செயலை குறிக்குது. அப்போ முதநிலை எவ்வகை மாற்றமும் பெறாமல் தொழிற்பெயராக அமைவது முதநிலை தொழிற்பெயர். இதில் எந்த மாற்றமுமே வராது. அதாவது எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும். செல்லமாக ஒரு அடி அடித்தான், அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார்னு ரெண்டு இருக்கு. இதில் பாருங்கள், இதில் தொழிற்பெயர் பாருங்கள், அடி புகழ். ஏன்னா தொழிற்பெயர் என்ன? அடினா அடித்தல், புகழ்னா புகழ்தல் அப்படிங்கிற தொழிற்பெயர் வருது. இது முதநிலைன்னு நம்ம சொல்கிறோம். சரியா? அது தொழிற்பெயர் எப்படி இருக்கா? அல் அப்படின்னு விகுதி, தல் அப்படிங்கிற விகுதி இல்லாமையே வரக்கூடியது. அதாவது இந்த அடிக்கோடிட்ட சொற்கள் வந்து விகுதி பெறாமல் தம் பொருளை வந்து உணர்த்துதா இல்லையா? அதாவது அடி அடி அப்படிங்கிறது என்னது? அடித்தல், அடித்தல் அப்படிங்கிறத தொழிற்பெயரை அடி அப்படிங்கிற செயலை வந்து உணர்த்துது. புகழ்தல் அப்படிங்கிறது தல் அப்படிங்கிற விகுதி இல்லாமையே நம்மளுக்கு வந்து என்னது பொருளை உணர்த்துது. அந்த மாதிரி அந்த அடிக்கோடிட்ட இந்த சொற்கள் வந்து விகுதி பெறாமல் தம் பொருளை உணர்த்துதா இல்லையா? அதுதான் முதநிலை தொழிற்பெயர். அடி, அடித்தான், புகழ் பெற்றார், இந்த ரெண்டு பார்த்தாவே உங்களுக்கு புரியும். அதாவது முதநிலை இடி, இப்போ இடினா என்னது? இடி அப்படிங்கிறது ஒரு தொழிலை குறிக்குது. நம்மளுக்கு வந்து விகுதி இருந்தாலும் விகுதி இல்லாமலேயே பொருளை உணர்த்துது. கொதி அதே மாதிரி கொதித்தல் அப்படிங்கிற தல் அப்படிங்கிற விகுதி இல்லாமையே கொதி அப்படின்னாவே நமது கொதித்தல் அப்படிங்கிற ஒரு தொழிற்பெயரை வந்து நம்மளுக்கு வந்து பொருள் உணர்த்துது, பொருளை வந்து உணர்த்துது. அது மாதிரி விகுதி இல்லாமலேயே நம்மளுக்கு வந்து முதநிலை வந்து பொருளை உணர்த்துனா அதுதான் முதநிலை தொழிற்பெயர். இந்த வினைச்சொற்களோட பகுதியை தான் முதநிலைன்னு சொல்லுவோம். அடுத்து பாருங்க, முதநிலை திரிந்த தொழிற்பெயர். முதநிலை திரிந்த தொழிற்பெயர் அப்படின்னா என்னன்னா, இது வந்து திரிந்து வரக்கூடியது. அதாவது அந்த இங்கே எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும். அதாவது தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன், உணவில் சூடு குறையவில்லை. இதில் பாருங்க, பேரு சூடு. இது வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த பேரு சூடு இந்த சொற்கள் இருக்கா இல்லையா? இது வந்து இதில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி திரிந்து வந்திருக்குது? பெரு சுடு அப்படிங்கிற பகுதி முதல் எழுத்து, பெரு சுடுல முதல் எழுத்து என்னது? பேசு. இது வந்து நீண்டு பேரு சூடு என திரிந்து தொழிற்பெயராக மாறியிருக்கு. அதாவது அது அப்படியே வராமல் எப்படி வந்திருக்குது? அது நீண்டு, அந்த எழுத்துக்கள் வந்து நீண்டு, முதல் எழுத்து அந்த பகுதிகளோட முதல் எழுத்து நீண்டு திரிந்து வந்துடுதுல, அதுதான் தொழிற்பெயர். இதுதான் முதநிலை திரிந்த தொழிற்பெயர். இந்த மாதிரி முதநிலை திரிவதால் உருவாகக்கூடிய தொழிற்பெயர் முதநிலை திரிந்த தொழிற்பெயர். சரியா? இங்கே பாருங்க எடுத்துக்காட்டு. விடு எப்படி திரிந்து வருது? நீண்டு வீடு, மின் மீன், கொல் கோல், உடன்படு உடன்பாடு. இந்த மாதிரி திரிந்து வரக்கூடியது. முதநிலை வந்து எப்படி வந்தோம்? திரிந்து வரக்கூடியது தான், நீண்டு திரிந்து வரக்கூடியது தான் முதநிலை திரிந்த தொழிற்பெயர்.
சரியா? அடுத்து நம்ம வினையாலணையும் பெயர் பார்க்கலாம். வினையாலணையும் பெயர் அப்படின்னா என்னது? அதாவது ஒரு வினைமுற்று சொல் தன்னுடைய வினைமுற்று பொருளை காட்டாது. அதாவது அவ்வினையை செய்தவனையோ அல்லது செய்த பொருளையோ குறிக்கும் பெயர் பொருளில் வருவது தான் வினையாலணையும் பெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம எடுத்துக்காட்டு பார்த்தா புரியும். இப்போ படித்தவர் தேர்வில் வெற்றி பெற்றனர் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தோம் அப்படின்னா படித்தவர் அப்படிங்கிறது என்னது? படித்த அப்படிங்கிற செயலை குறிக்காமல், அந்த செயல் வந்து குறிக்க மாட்டோம். அந்த செயலை குறிக்காம, படித்தவர் அப்படிங்கிறது அந்த படிக்கின்ற செயலை குறிக்காமல் அந்த செயலை செய்தாங்கல்ல அந்த மாணவருக்கு பெயராகி வந்தது. இதுதான் வினையாலணையும் பெயர். அதாவது அந்த நம்ம செய்யக்கூடிய செயலை குறிக்காமல் அந்த செயலை செய்கிறாங்கல்ல அவங்கள குறிக்கிறது தான் வினையாலணையும் பெயர். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். வினையாலணையும் பெயர் பார்த்தோம் அப்படின்னா மூன்று இடங்கள்லேயே வரும். நம்ம தொழிற்பெயர் வந்து படர்க்கை இடத்துல மட்டும்தானே வரும்னு சொல்லியிருந்தோம். ஆனால் வினையாலணையும் பெயர் தனித்தனி மூன்று இடத்துக்குமே வரும். தன்மை, முன்னிலை, படர்க்கைன்னு மூன்று இடங்கள்லேயே வரும். எடுத்துக்காட்டு பாருங்கள். இப்போ தன்மையில் பான உண்டேனை, உண்டாய்க்கு, உண்டானேன்னு மூன்று இருக்குது. உண்டேனைன்னா என்னது? உண்ட எண்ணெய், தன்மை எண்ணெய் குறிக்கக்கூடியது. உண்டாய்க்குன்னா உண்ட உனக்கு, முன்னிலை குறிக்கக்கூடியது. உண்டானை, உண்டவனை, படர்க்கை இடத்தை குறிக்கக்கூடியது. அந்த என்ன சாப்பிட்றோமோ உண்கிறோமோ அதை குறிக்காமல், செயலை குறிக்காம யார் அந்த செயலை செய்கிறாங்களோ அவங்கள குறிக்கிறது தான் வினையாலணையும் பெயர். இது வந்து மூன்று இடங்களிலுமே வரக்கூடியது. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you to all.